மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்வுக்கான ஆன்றோரின் வழிகளை, வாக்குகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே வாழ்விலே வெற்றி பெற சாமுவேல் ஜான்சன் என்பவர் நமக்கு ஒரு மிக முக்கியமான வழியை இன்று சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் கூறுகிறார், Great works are performed not by strength but by perseverance. உலகிலே மிகச்சிறந்த செயல்கள் ஆற்றப்படுவது பலத்தினால் அல்ல, விடாமுயற்சியினாலேயே. நண்பர்களே, நாம் ஒரு செயலை செய்வதற்கு பலம் தேவை, அதற்கான வழிமுறைகள் தேவை, அணுகுமுறைகள் தேவை, ஆற்றல்கள் தேவை, தயாரிப்புகள் தேவை. ஆனால் இவற்றால் மட்டும் பெரிய சாதனைகளை நம்மால் நிகழ்த்திவிட முடியாது. ஒரு சாதனையை படைப்பதற்கு ஒருவனுக்கு தேவையானது மற்ற அனைத்து காரியங்களோடு, தன்மைகளோடு கூட விடாமுயற்சியும் கூட. இந்த விடாமுயற்சி இல்லாமையில் இருப்பதால் தான் பெரிய திறமைசாலிகள் கூட வெற்றி அடையாமல் போய்விடுகிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த இடத்திலே நமது தமிழ் பாரம்பரியத்தில் இருக்கின்ற முயலும் ஆமையும் என்ற அந்த கதையை நான் நினைத்து பார்க்கிறேன். ஆம், அந்த ஆமை விடாமுயற்சியோடு அது மெதுவாக சென்றாலும் விடாமுயற்சியோடு சென்றதனால் அது வெற்றி பெற்றது. ஆம் நண்பர்களே, விடாமுயற்சி என்பது என் மீது எனக்கு இருக்கின்ற நம்பிக்கையிலும் கடவுள் மீது எனக்கு இருக்கின்ற நம்பிக்கையிலும் நான் செய்கின்ற பணிகள் வேலைகள் மீது எனக்கு இருக்கின்ற அந்த பற்று உறுதியிலிருந்தும் எழுகின்ற ஒரு மனப்பக்குவம் அல்லது ஒரு மனநலம் என்று குறிப்பிடலாம். இந்த விடாமுயற்சி இல்லாமல் வாழ்க்கையிலே எதையும் சாதிக்க முடியாது. இந்த விடாமுயற்சி இருக்கும்போது நம்மால் சாதிக்க முடியாதது எதுவும் இருக்க முடியாது. எனவே இதை உணர்ந்தவர்களாக விடாமுயற்சியோடு நாம் பணிகளில் ஈடுபட்டு வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு அழைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.